இந்திய டெஸ்ட் அணி மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க உள்ளது. இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா ஓய்வை அறிவித்திருக்கிறார். மேலும் அதிக அனுபவம் வாய்ந்த வீரரான விராட் கோலியும் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக பிசிசிஐயிடம் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து இந்திய டெஸ்ட் அணி இரண்டு அனுபவ வீரர்களை இழந்திருக்கிறது. இனி இளம் வீரர்களை அதிக அளவில் விளையாட உள்ளனர். இந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடப் போகும் இந்திய அணியில் எந்தெந்த வீரர்களுக்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் அணியின் கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றிருக்கும் நிலையில் துவக்க வீரராக இருக்கும் சுப்மன் கில்லும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தனை ஆண்டுகள் சுலபமாக சுப்மன் கில் மூன்றாம் வரிசையில் பேட்டிங் செய்து வந்தார். அவர் இனி துவக்க வீரராக விளையாடுவார் என்று எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வரிசையில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் இதற்கு முன் உள்நாட்டு விளையாட்டுப் போட்டிகளையும் சிறப்பாக விளையாடியிருக்கிறார். கவுண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இங்கிலாந்து மண்ணில் சதம் அடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ipl தொடரிலும் அதிக ரன் குவித்த வீரராக இருக்கிறார். எனவே அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். நான்காம் வரிசையில் விராட் கோலிக்கு இணையான அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர் விளையாட வேண்டும். அந்த இடத்திற்கு கே எல் ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம்பெற அதிக வாய்ப்புள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் கடந்த ஓராண்டாக இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பின்றிருக்கிறார். அவருக்கு மீண்டும் டெஸ்ட் அணியில் வாய்ப்பு அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி வாய்ப்பு கிடைத்தால் அவர் நான்காம் வரிசையிலும் கே எல் ராகுல் ஐந்தாம் வரிசையிலும் விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரேயாஸ் ஐயர் அல்லது கருண் நாயர் ஆகிய இருவரும் ஒருவருக்கொருவர் மாற்று வீரராக பிளேயிங் லெவலில் இடம்பெறுவர். விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட் இருப்பார் மற்றும் விக்கெட் கீப்பராக துருவ் ஜுரேல் இருப்பார். சர்ப்ராஸ் கான் மாற்று வீரராக இடம்பெறுவார். அதற்கு பிறகு ஆல்ரவுண்டராக நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ரவீந்திர ஜடேஜாவுக்கு அணியில் இடம்பெற வாய்ப்புள்ளது. ஆல்ரவுண்டர் என்ற அடையாளத்தின் காரணமாக சர்துல் தாக்கூருக்கும் அணியில் இடம் அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. வேகப்பந்து வீச்சாளராக ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் இடம்பெறுகிறார்கள். அர்ஷ்தீப் சிங்குக்கும் வாய்ப்பு அளிக்கப்படலாம். ஆனால் சர்துல் தாக்கூர் இடம்பெற்றால் இவருக்கு இடம் கிடைக்காது. சுழற்பந்து வீச்சாளராக குல்தீப் யாதவ் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இடம்பெறுவார்கள். ஏற்கனவே ரவீந்திர ஜடேஜாவும் இருப்பதால் மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள்.